சில இடங்களுக்கு போனால் நம்மளுடைய வாழ்க்கை மாறிடும். நாங்கள் எப்போ அவுட்டோர் போனாலும் இந்த மாதிரி தாபாவில் தான் சாப்பிடுவோம். தாபாவில் வந்து இயற்கையாக இருக்கும். இங்கே வந்து அவ்வளோ சூடாக இருக்கும், சுவையாக இருக்கும், ரேட்டும் ரொம்ப நார்மலாக இருக்கும். நிறைய மக்கள் நினைக்கிறாங்க எனக்கு வாழ்க்கை உடனே மாறினு. உடனே மாறுவதற்கு யாருக்குமே வாய்ப்பு இல்லை. இன்றைக்கி வந்து ஒரு காவல்துறையை சேர்ந்தவர் ஐயாவை கூப்பிட்டு போனோம். ஐயாவை வந்து எங்கள் கூட சேர்ந்து தாபாவில் உட்காந்து சாப்பிட்டாரு. சில மக்களை நாங்கள் கூப்பிட்டு போய் சில கோயில்களை காட்டுவோம், சில சித்தர்களுடைய ஜீவ சமாதி காட்டுவோம். இப்படி காட்டும் போது ஏதாவது ஒரு இடத்துல அவங்களுக்கு உண்டான தீர்வுகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதை விட்டு நீங்கள் எங்கெங்கோ போய் என்னென்னவோ பொருள்லாம் வாங்கி ஏமாறுவதை விட இந்த மாதிரி சின்ன சின்ன முயற்சிகள் எடுங்க, அது கூட உங்களுக்கு கை கொடுக்க வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த ஆன்மீகத்தில் வந்ததுக்கப்புறம் வெளியில் எங்கே போனாலும் மக்கள் கண்டுபிடிக்கிறாங்க. பெரிய பெரிய விஐபிகள்லாம் அசால்ட்டாக பேசுகிறாங்க. எல்லாரும் கடைசியாக தேடி வரக்கூடிய ஒரே இடம் எதிரானா ஆன்மீகம் மட்டும்தான்.